இரண்டு முறை மாநாடு தள்ளி போயிருக்கிறது. இறுதியாக ஜனவரி 26 என்று உறுதிப்படுத்தப்பட்டு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய வரலாற்று பொருத்தம்! புரட்சியாளர் அம்பேத்கர் வரைவு செய்த அரசியல் சாசனம் அரியணைக்கு ஏறிய நாள் ஜனவரி 26 குடியரசு தினம். அதே நாளில் குடியரசு தினத்தின் விழுமியங்களை பாதுகாப்போம், குடியரசு தினத்தின் உயிர் நாடியான அரசமைப்பு சாசனத்தை பாதுகாப்போம், இந்த யுத்தத்தில் ஜனநாயகமே வெல்லும் என முழங்குகிற மாபெரும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த மாநாட்டை தலைமையேற்று நெறியாளுகை செய்து கொண்டிருக்கிற வீசும் புயல், வெப்பச் சூறாவளி, விடுதலை சிறுத்தைகளின் தலைவர், எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு பின்னாலே தொடக்க உரையாற்றவிருக்கிற காலம் தந்த கருத்தியல் ஆளுமை, விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர் அருமை தோழர் ரவிக்குமார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இதனை சிறப்பித்து உரையாற்ற வருகை தந்திருக்கிற ஆம் ஆத்மி கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் அருமை தோழர் வசீகரன் அவர்களே, சிபிஐ எம்எல் அமைப்பின் தமிழ் மாநில செயலாளர் அருமை தோழர் பழ ஆசை தம்பி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சமூக நல்லிணக்கத்தை மீண்டும் முழங்கவிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் இளம் புயல் அருமை தோழர் வேல்முருகன் அவர்களே, சட்டமன்றத்தில் ஆசானாக உற்ற தோழராக எம்மை வழிநடத்துகிற மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் கண்ணியம் மிகுந்த ஜவாஹருல்லா அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர், அரை நூற்றாண்டு காலமாய் அமைதியாய் இந்த மண்ணில சமத்துவத்தை சமூக நல்லிணக்கத்தை பறைசாற்றி கொண்டிருக்கிற பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களே, மொழியில் புன்னகையும் கருத்துக்களில் நெருப்பையும் செருகி இருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அருமை தோழர் முத்தரசன் அவர்களே, நெரிச்சலில் சிக்கி அரங்கத்திற்கு வந்து கொண்டிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த அரங்கத்திற்கு வரவிருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் புரட்சி புயல் அண்ணன் வைகோ அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், 25 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுச்சி தமிழரோடு இணைந்து எங்களை அரசியல் களத்தில் அறிமுகப்படுத்தி அடையாளப்படுத்திய அருமை அண்ணன் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் KS அழகிரி அவர்களே, சிவப்பு, கருப்பு, நீலம் என முப்படைகளுக்கும் கருத்தியல் தலைவராய் விளங்கி கொண்டிருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் இனமான மானமிகு ஆசிரியர் வீரமணி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இதனை சிறப்பிப்பதற்காக தில்லியிலிருந்து வருகை தந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ML அமைப்பினுடைய லிபரேஷன் அமைப்பினுடைய தேசிய பொதுச் செயலாளர் திபங்கர் பட்டாச்சாரியா அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் ஈடிணையற்ற கருத்தியல் போராளி அருமை தோழர் ராஜா அவர்களே, CPI M Marxist communist கட்சியினுடைய இந்திய தேசிய பொதுச் செயலாளர் அருமை தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு மரியாதைக்குரிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவின் உரையை தமிழில் வாசிக்கவிருக்கிற உரைப்படுத்தவிருக்கிற மரியாதைக்குரிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மூத்த தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இதனை சிறப்பிக்கவிருக்கிற தமிழகத்தின் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் KN Nehru அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் சனாதனத்திற்கு எதிராய் தொடர்ந்து வாளை சுழற்றுகிற நாடாளுமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த பொறுப்பாளர் அண்ணன் ராஜா அவர்களே, வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையினுடைய அமைச்சர் காட்டுமன்னார்கோடி தந்திருக்கிற அருமை தலைவர் மாண்புமிகு அண்ணன் MRK Panneerselvam அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களே, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, போக்குவரத்து துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் SS Sivasankar அவர்களே, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் CV Ganesan அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பிற மாநில பொறுப்பாளர்கள், புதுவை மாநிலத்தின் பொறுப்பாளர் முதன்மை செயலாளர் அருமை தோழர் தேவ பொழிலன் அவர்களே, ஆந்திர மாநிலத்திலிருந்து வருகை தந்திருக்கிற ஆந்திர மாநில தலைவர் அருமை தோழர் வித்யாசாகர் அவர்களே, தெலுங்கானா மாநிலத்தினுடைய மாநில தலைவர் ஜிலகர சீனிவாஸ் அவர்களை, கர்நாடக மாநிலத்தினுடைய மாநில அமைப்பு செயலாளர் அருமைத்தோடு HV Chandrasekhar அவர்களை, கேரள மாநிலத்தினுடைய பொறுப்பாளர் அருமை தோழர் எர்ணாகுளம் கே வேணு அவர்களை, மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் TK Kanagaraj அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு என்னோடு களமாடி கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகளின் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் SS Balaji அவர்களை, ஆளூர் ஷானவாஸ் அவர்களை, பனையூர் பாபு அவர்களை, முதன்மை செயலாளர் அருமை தோழர் பாவரசு உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, எனக்கு எதிரே திரண்டிருக்கிற பெரியோர்களே, நண்பர்களே, அனைத்து அரசியல் கட்சிகளை சார்ந்த ஆளுமைகளே, நாளை இந்த நாட்டை ஆளப்போகிற விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் எல்லோரையும் எனது சார்பிலே, மாநாட்டு குழுவின் சார்பிலே, எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவரின் சார்பிலே வருக வருக என வரவேற்கிறேன். இந்த மாநாடு மூன்று மிக முக்கியமான பரிமாணங்களை கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி 1990களிலே இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாய கூட்டமும் அல்ல, அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எடுவோம், திருப்பி அடிப்போம் என்கிற வழக்கத்தோடு எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அருமை தோழர் திருமாவர்களின் தலைமையில மதுரையில் தனது முதல் கொடியை ஊன்றியது. 10 ஆண்டு காலம் தேர்தலை புறக்கணித்த பயணம், உங்களில் யார் யோகியன் என்கிற கேள்வியோடு இந்த தேர்தல் முறையில் சீர்திருத்தம் வேண்டும், இரட்டை வாக்குரிமை இல்லாத வரையில் எங்கள் வாக்கு யாருக்கும் இல்லை என்கிற முழக்கங்களோடு தேர்தலை புறக்கணித்து தீவிர சமூக பொருளாதார பண்பாட்டு களங்களில் களமாடியது விடுதலை சிறுத்தைகள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.